மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். Veera Maaran ரெண்டு பேர் கையை பிடிச்சி பாட்டி வந்து ஒன்று சேர்த்து வச்சுட்டு நீங்கள் சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற மாதிரி சேர்த்து வைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாட்டி வந்து இங்கே சேரில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து நல்ல வாசனையாக வருதே அப்படின்னு சொன்னோன்னா வள்ளி வந்து சொல்கிறான், வீரா சமைக்க ஆரம்பித்தா அப்படி தான் ரொம்ப நல்லா இருக்கும் வாசனை அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் சும்மா நிறுத்துறியா, அங்கே ரெண்டு பேர் கண்மணியும் சரி வீரா ரெண்டு பேரும் வந்து சமைக்கிறாங்க, நீ என்ன ஓவராக ஜால்ரா போட்டுக்கிட்டு இருக்க வீராக்கு, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, உங்களுக்கு வந்து வீராவோட சமையலை பற்றி தெரியலை, அது வந்து எட்டு ஊருக்கு வந்து மணக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, இரு இன்றைக்கி சாப்பிட்றோம் இல்லை, அதில் வந்து யார் நல்லா சிறப்பாக செய்கிறாங்கங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்க போகிறேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கொஞ்சம் நேரம் பேசாமல் இருங்கிறாங்க. இந்த பக்கம் கண்மணி வந்து அதிரடியாக வந்து நல்லா சமைக்கிறாங்க. அது பக்கத்துலேயே வந்து வீராவும் நல்லா சமைச்சிக்கிட்டு ஒரு வழியாக சமைச்சு முடிக்கிறாங்க. சமைச்சு முடித்தோடனே கரெக்டாக வந்து பாட்டியை வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே வந்து இலையை விரித்து அவங்களுக்கு வந்து முதல்ல வந்து மூத்த மருமகன் நீ தானே அப்படின்னு ராகவன் வந்து சொல்லி, கண்மணி நீ பரிமாற ஆரம்பி அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் கண்மணி வந்து பரிமாற ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொன்றா வந்து சாப்பிட்டு பார்க்குறாங்க. பரவாயில்ல ரொம்ப நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீரா சமைக்கிறத மட்டும் கேட்காம இருக்கீங்க, வீரா நீயும் வெய்யி அப்படின்னு வந்து மாறன் வந்து சப்போர்ட் பண்ணி சாப்பிட வைக்கிறாங்க. அப்போ வந்து பாட்டி பார்த்துட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த செகண்டு தான் வந்து ஒரு செகண்டு யோசிக்கிறாங்க. பாட்டி வந்து அம்மா யார் சமைச்சது வந்து நல்லா இருக்குது கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து வள்ளி வந்து கேட்டோன்னே, இங்கே அதிரடியாக வந்து கண்மணி சமைச்சது தான் ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இந்த பக்கம் என்ன இப்படி சொல்கிறீங்க, அப்படிலாம் இருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு வந்து மாறன் வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னே வந்து பாட்டி எனக்கு என்னமோ நீ வந்து டேஸ்ட் பண்ணது வந்து மாற்றி பண்ணிட்டியா என்னன்னு தெரில, மறுபடியும் ஒருக்கா பாரு அப்படின்னு சொன்னோன்னே, கிடையவே கிடையாது, கண்மணி சமைச்சது தான் அருமையாக இருக்குது, அவள் தான் இந்த போட்டியில் வந்து ஜெயிச்சா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வீரா வந்து சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து எனக்கு என்னமோ சரியாக படலையே, கண்மணிலாம் வந்து வீராவை ஜெயிக்கிற லெவலுக்கு அவ்வளோ பெரிய விஷயமா வந்து நடந்திருக்கு, இருக்க வாய்ப்பே கிடையாதுன்னு மாறன் வந்து ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்குங்கிறத மாறன் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ தான் வந்து வள்ளி வந்து பட்டுன்னு கேட்டுடுறாங்க, எனக்கு என்னமோ நீங்கள் ஒரு தலை பட்சமாக வந்து கண்மணிக்கு ஆதரவாக பேசுகிறீங்கன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொன்னோன்னா, உனக்கு தோணுன்னா ஒன்றும் தப்பு, நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீராவை இப்படி பார்க்குறாங்க. அப்போ தான் ஃப்ளாஷ்பேக்கில் வந்து வேணுன்ட்டே வந்து வீரா வந்து தன்னோட சாப்பாட்டில் வந்து உப்பை தூக்கி போடலான்னு பார்க்குறாங்க. அதை வந்து டக்குன்னு வந்து பா பாட்டி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டிட்டு, ஆமாம் எதுக்கு நீ வந்து உப்பை அள்ளி போடுற அப்படின்னோடனே, இல்லை கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு, எங்கே இரு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு, இவ்வளோ அருமையாக இருக்குது, இதில் போய் உப்பு சேர்க்க உனக்கு எப்படி தான் மனசு வருதோ, என்ன உன் அக்கா அக்காவுக்கு விட்டு கொடுக்குறியா அப்படின்னோடனே, ஆமாம் அப்படின்னோடனே, ஆமாம் இந்த மாதிரி விட்டு கொடுக்குறியே உனக்கு வந்து ஜெயிக்கணுங்கிற ஆசையே கிடையாதா அப்படின்னு பாட்டி கேட்குறேன். நான் ஏன் ஜெயிக்கணும், அதுவும் கண்டிப்பாக எனக்கு விட்டு கொடுக்குற மனசே கிடையாது, ஆனால் ஒரு போட்டின்னு வந்துட்டால் நான் தோக்குறது எனக்கு சுத்தமாக பிடிக்காதுன்னு வீரா வந்து சொன்னாங்க. அப்புறம் ஏன் விட்டு கொடுக்குற அப்படின்னோடனே, இது ஒன்றும் வந்து வெளியாள்கிட்ட வந்து நான் தோக்கலையே, என் அக்கா கண்மணிக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், அவளுக்காக தானே நான் இங்கே வந்திருக்கதே அப்படின்னு சொன்னோன்னே, அவளுக்காக நீ வந்திருக்கியா, என்ன எனக்கு சரியாக புரியல அப்படின்னோடனே, அவளுக்காக எவ்வளோ செய்கிறேன் இது செய்ய மாட்டேனான்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டுட்டு வந்து வேறு என்ன செஞ்சுருக்க அப்படின்னோடனே, இல்லை ஒரு குடும்பத்தில் வந்து வெளியாளுக்கு கூட வந்து சண்டை போடலாம், ஆனால் ஒருத்தர் குடும்பத்துக்குள்ளே இன்னொருத்தர் வந்து சண்டை போட்டோன்னா ஜெயிக்கிறதும் தோக்கிறதும் வந்து நம்ம குடும்பத்துக்குள்ளேயே தோக்கிறது வந்து அது சரியாக இருக்காது. ஒருத்தர் விட்டு கொடுத்து போனால் அந்த குடும்பம் வந்து வாழ்நாள் பூரா வந்து சந்தோஷமாக இருக்கும். ரெண்டு பக்கமும் மோதினா தான் சண்டை வரும். ஒருத்தர் வந்து அமைதியாக அதை வந்து ஏற்றுக்கிட்டா, தோல்வியை ஏற்றுக்கிட்டா நிச்சயமாக வந்து குடும்பத்தில் வந்து நல்ல அன்பு பாசம் தான் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, எவ்வளோ பெரிய விஷயத்தை எனக்கு புரிய வச்சுட்டேன். இத்தனை வருஷத்தில் விட்டு கொடுத்து தான் வாழணுங்கிற விஷயம் எனக்கு கூட தெரியாமல் என் பையன் சின்னதாக ஒரு வார்த்தை சொல்லிட்டான்ட்டு கோச்சிக்கிட்டு வந்துட்டேன். இப்போ தான் எனக்கே வந்து நீ சொல்லி தான் புரியுது அப்படிங்கிற விஷயத்த வந்து இந்த பக்கம் வந்து எல்லோரும் முன்னாடியும் வந்து மனசில் நினச்சிக்கிட்டே வந்து, வீரா நீ போட்டியில் வேணால் தோற்றுருக்கலாம், ஆனால் வாழ்க்கையில் நீ வந்து எப்போவுமே ஜெயிச்சிட்டப்பா அப்படின்னு சொல்லி என் மனசை அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்க. என்ன ஒன்றும் புரியாமல் இருக்காங்க. அவள் வந்து சொல்லி தான் வந்து எனக்கே வந்து சில விஷயம்லாம் செய்கிறோம் அப்படிங்கிறத புரிய வச்சுருக்கான் எனக்கே வாழ்க்கையை அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்க. என்னமோ நடந்திருக்குன்னு மாறன் மட்டும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இங்கே பாரு, உன் ரெண்டு மருமகளும் வந்து நிச்சயமாக ரொம்ப நல்லா உன் குடும்பத்தை வந்து பார்த்துப்பாங்க. அப்படியே கார்த்திக்கும் வந்து நீ கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னு என் நல்ல பொண்ணாக பார்த்து உன்னோட வந்து கடமை எல்லாமே முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஹாலில் வந்து கிளம்புறதுக்காக உட்காந்துருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து பாட்டியோட பையனை வந்து வர சொல்லிடுறாங்க. வந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி என்ன திடீர்னு வர சொல்லியிருக்கேன், நான் தான் வந்து தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க பாட்டி வடிவுக்கரசி. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், உன் வயசுக்கு நீ உன் பக்குவத்தில் இருக்கிறப்ப நான் தான் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருக்கணும் அப்படின்னு சொன்னோம். இனிமேல் ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு இந்த முடிவை மாற்றினதுக்கு வீராக்கு தான் முக்கிய பங்கே இருக்குது. அவ சொல்லி தான் நானே மனசு மாறியிருக்கேன் அப்படின்னோடனே வீராவையும் மாறனையும் தனியாக அழைச்சிட்டு போயிட்டு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழலங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீரா நீ தாம்மா உண்மையிலே போட்டியில் ஜெயிச்ச, இந்த காயினை வச்சுக்க, இது உனக்கு முக்கியமான விஷயத்துக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு நீங்கள் ரெண்டு பேரும் மாதிரி சிறந்த ஜோடி, அன்பு பாசம் புரிதல், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது, ஒருத்தருக்காக ஒருத்தர் வந்து மாற்றி மாற்றி வந்து அன்பை பரிமாறிக்கிறது எல்லாமே வந்து உங்ககிட்ட சிறப்பாக இருக்குது. நீங்கள் வந்து சந்தோஷமாக வாழணும். அப்போ தான் வந்து நான் அடுத்த ட்ரிப் வர்றப்ப வந்து எனக்கு பேரனோ பேத்தியோ வந்து நீங்கள் என் கையில் வந்து கொடுக்கணும், அதுக்கு நான் பேர் வைக்கணுங்கிறாங்க. சரின்னு சொல்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.